நான் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த துயரமான சூழ்நிலையில தமிழக அரசியல்ல மூத்த தலைவராக இருந்து காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு இன்று மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் EVKS Elangovan அவர்கள் நம்மோடு இல்லை. இது பெரும் அதிர்ச்சி தான். மாறுபட்ட கருத்துக்கள் எங்களுக்குள் இருந்தாலும், சித்தாந்த ரீதியாக வேறுபாடுகள் இருந்தாலும் கூட எல்லோரும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். அதன் அடிப்படையில் அண்ணன் EVKS Elangovan அவருடைய மறைவு ஒரு பெரும் இழப்பு. அது காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக இருக்கட்டும், ஈரோடு பகுதியினுடைய மக்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு பெரும் இழப்பு. நேரடியாக வந்து எங்களுடைய மரியாதையை செலுத்தியிருக்கின்றோம், அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம், குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி இருக்கின்றோம். அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.